அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் mesham ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் காரிய தடை ஏற்படலாம். மனதில் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சாமர்த்தியமான பேச்சு கை கொடுக்கும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கும். நீண்ட நாட்களாக இழுத்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மரியாதை அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நன்மை ஏற்படும். கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சி மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கடுமையாக இந்த மாதம் உழைக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான் கூட்டணியால் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் உண்டாகும். பெண்களுக்கு திறமையான பேச்சால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். காரிய தடைகள் நீங்கும். மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கப் போவதால் கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டி இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடி முடியும். எதிலுமே வெற்றி கிடைக்கும். எதிரிகள் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் பகவானால் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுங்கள். கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால், அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கத்தில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கல்களை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மாதத்தின் மத்தியில், அதாவது ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் வரவு செலவில் கவனமாக இருங்கள். பெரிய அளவில் யாருக்கும் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் வசூலிக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலம் அவர்களின் நன்மதிப்பை பெற முடியும். எதையும் வெல்லும் ஆற்றல் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். பொருளாதார நிலை சொல்லும்படி இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் வந்து பிறகு நீங்கும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனம் விரும்பிய காரியங்களை மட்டும் செய்ய முடியும். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பான முறையில் செய்து முடிப்பீர்கள். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும்.
நவீன பொருள் சேர்க்கை ஏற்படும். நண்பர்கள் வகையில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். பெரியோர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். வண்டி வாகனங்களால் செலவினங்கள் அதிகரிக்கலாம். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். நெருங்கிய உறவினர்களோடு மனஸ்தாபம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். புது நபர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக பழக வேண்டியது அவசியம். மனதில் உள்ள விருப்பத்தினை நிறைவேற்ற நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த நெருடல்கள் குறையும். கையில் எடுத்த வேலையை கவனமுடன் செய்து முடியுங்கள். பல தடைகளால் முடியாமல் இருந்த விஷயங்கள் கூட இப்பொழுது செய்து முடிக்க முடியும். சுற்றி இருப்பவர்கள் உங்கள் உதவியை நாடி வருவார்கள். கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு பதற்ற நிலை காணப்படும். வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் உத்தியோகத்தில் உள்ள சூட்சமங்கள் புரிய வரும். தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் வரும். உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கப் போகிறது. உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்கரமடைந்து இருப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தி அடையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினருக்கு வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கப் போகிறது. இதுவரை நீங்கள் உத்தியோகத்தில் சந்தித்து வந்த நெருக்கடிகள் மாதத்தின் தொடக்கத்தில் விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலையில் உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். பிள்ளைகளால் நன்மைகள் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் உங்களுடைய வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். விவசாயிகள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும்.
மிருகசிரீடம் ஒன்று இரண்டு பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நீங்கள் நினைப்பது எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். ஏழாம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை உண்டாவதால் கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோர்களின் ஆதரவு நன்மை தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்கரமடைந்து இருப்பதால் அரசு அலுவலர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வணங்கி வந்தால் சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.